தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் உங்கள் அனைவரையுமாய் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படியா நம் வேதத்திலிருந்து இந்த வசனத்தை மறுபடியுமாய் வாசிப்போம். நீதிமொழிகள் புஸ்தகம் 28வது அதிகாரம் 13வது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தர் இந்த நன்னாளில் நம்மோடு கடந்து வந்து தங்களுடைய பாவங்களை மறைக்கிறவர்கள் வாழ்வடைய மாட்டார்கள், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்களோ என் சமூகத்திலே இரக்கத்தை பெறுவார்கள் என்று நமக்கு நினைவுபடுத்துகிறது. இன்றைய நாட்களை நாம் பார்த்தோமேயானால் அநேகர் தங்களுடைய இருதயத்தில் கடினத்தன்மையோடு துணிகரமான பாவங்களை செய்து தங்களுடைய கண்கள்னால, தங்களுடைய சரீரத்துல, தங்களுடைய சிந்தனையில, தங்களுடைய இருதயத்துல பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை இன்று கடந்து வருகிறது. உங்களுடைய பாவங்களை என் சமூகத்திலே அறிக்கை செய்து அவற்றை விட்டுவிடும் பொழுது என்னிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இன்று கடந்து வருகிறது. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் ஆண்டவராகிய இயேசு நம்மிடத்துல சொல்லுகிறது என்ன அப்படி என்றால், நம் கர்த்தர் சமூகத்துல தொடர்ந்து பாவ அறிக்கை ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு அறிவு புகட்டி நினைவூட்டுகிறார். நம் வேதத்துல பார்த்தோமேயானால் தம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநீதியையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அப்படியாப்பட்ட நம் ஆண்டவராகிய இயேசு இடத்துல சென்று நம் பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து அறிக்கை செய்து நம் ஜெபித்தோமேயானால் நம் பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பை தரவல்லவராய் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு இன்று கடந்து வந்து சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பாவ மன்னிப்பு ஜெபத்தை குறித்தும் பாவ மன்னிப்பை குறித்தும் நாம் தியானிக்கும் பொழுது நமக்கெல்லாம் வருகிற ஒரு ஆக சிறந்த உதாரணம் சங்கீதக்காரனாகிய தாவீது. தாவீது ராஜாவானதற்கு பிறகு பத்சேபாளிடத்திலே பாவத்திற்கு உட்பட்டதற்கு பிறகு, நாத்தான் தீர்க்கதரிசியால் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு ஆண்டவர் சமூகத்தில் சென்று தரைமட்டம் அவனை தாழ்த்தி, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை நீ கழுவி அருளும், என்னை சுத்திகரியும் என்று கர்த்தர் சமூகத்தில் ஒப்புவித்து தன்னுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிடுகிறான். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும் என்று கர்த்தர் சமூகத்தில் ஒப்புவிக்கிறான். என் அக்கிரமங்கள் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி கதறுகிறான்.
கர்த்தர் சமூகத்தில் ஆண்டவரே, எங்களுடைய மீறுதல்கள், எங்களுடைய சிந்தனைகளில் உண்டாகிற பொல்லாத யோசனைகள், எங்களுடைய அக்கிரமங்கள், எங்களுடைய பாவங்கள் இவற்றையெல்லாம் கழுவி எங்களை சுத்திகரியும் என்று இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது போல நாமும் கர்த்தர் சமூகத்தில் நம்மளை தாழ்த்தி நம்மளுடைய பாவங்களை ஒப்புவித்து ஒப்புவித்து அறிக்கை செய்து நாம் ஜெபித்தோமேயானால் கர்த்தர் நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மளை சுத்திகரிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்மளுடைய சரீரத்தில், நம்மளுடைய முகத்தில் அழுக்கோ சேரோ அண்டி கொண்டிருக்கிறப்ப நாம் அதோடு சென்று மற்றவர்களையோ மற்ற உறவினர்களையோ நமக்கு நெருக்கமாக இருக்கிற நண்பர்களையோ சந்திப்பதற்கு நாம் ஆசைப்பட மாட்டோம். அவற்றை கழுவி சுத்தம் செய்து நம்முடைய முகத்தை அலங்கரித்து அதற்கு பிறகாக தான் மற்றவர்களை சந்திப்பதற்கு நாம் விருப்பப்படுவோம். ஆனால் நமக்குள்ளாக இருக்கிற இந்த பாவங்களை, நமக்குள்ளாக இருக்கிற அக்கிரமங்களை, நமக்குள்ளாக இருக்கிற மீறுதல்களை எல்லாம் அறிந்தவராய் இருக்கிற தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது அவற்றையெல்லாம் விட்டுவிடாமல் அதோடு சென்று நாம் ஜெபித்தோமேயானால் கர்த்தர் சமூகத்திலிருந்து நமக்கு பதில் வருவதற்கு தாமதமாகும். நாம் நம்மளுடைய பாவத்தை எல்லாம் கர்த்தர் சமூகத்தில் அறிக்கை செய்து அவற்றை விட்டுவிட்டு கர்த்தர் சமூகத்தில் நாம் தொடர்ந்து உண்மையோடு ஜெபித்தோமேயானால் கர்த்தர் நம் பாவங்களை மன்னித்து நம்மளை கழுவி நம்மளை சுத்திகரிக்க வல்லவராய் இருக்கிறார். இதை நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் சமூகத்தில் தொடர்ந்து பாவ அறிக்கை ஜெபங்களை ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை சேர்ப்போம். இந்த நாள் ஒரு ரட்சிப்பின் நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.